இப்போ மொத்தம் ஒன்பது கிரகங்கள் என்னென்ன?
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது.
ம் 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 ஓகே. இதுல வந்து எது ஆண் கிரகங்கள், எது பெண் கிரகங்கள், எது இதெல்லாம் அலி கிரகங்கள் தெரியுமா? சூரியன், செவ்வாய், குரு, அது வந்து ஆண் கிரகம். ஏன்னா நிறைய பின்னாடி தேவைப்படும். அதே மாதிரி சந்திரன், சுக்கிரன், ராகு. சந்திரன் சுக்கிரன் மெயின், ராகு வந்து நம்ம சைட்ல சேர்த்துக்கிறோம், அது வந்து பெண் கிரகங்கள். அதோட கேதையும் சேர்த்துக்கிறோம். இந்த ராகு கேதை வந்து இதுல பெருசா எடுத்துக்க வேணாம், சும்மா சேர்த்துக்கிறோம், அவ்வளவுதான். அலியிலேயே பார்த்தீங்கன்னா ஆண் அலி, பெண் அலின்னு இருக்கும். ஆண்களே சில பேர் இருப்பாங்க, பெண்களும் அலியா இருக்கும். அதுல எது ஆண் அலி எது பெண் அலி எதுன்னு கண்டுபிடிக்கும் போது புதன் வந்து ஆண் அலி, சனி வந்து பெண் அலி. புதனோடையும் சனியோடையும் சம்பந்தப்பட்ட ஏதாவது சில சூழ்நிலைகள் நமக்கு வந்தால், உதாரணத்துக்கு புதன் திசையில சனி புத்தி நடக்குது, சனி திசையில புதன் புத்தி நடக்குது, இந்த மாதிரி ஏதாவது சனிக்கிழமையில புதன் உரை, இந்த மாதிரி சில இதோடு ரெண்டு பட்ட சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இப்ப நம்ம போட்டதுல பாத்தீங்கன்னா சனியும் புதனும் ஒண்ணு சேர்ந்து சில இடங்கள்ல போட்டிருப்பாங்க பாருங்க. அந்த ஒரு நம்ம இந்த சிக்ஸ்டி ஃபோர் எல் போட்டோம்ல, அதுல பாத்தீங்கன்னா சனி புதன் சில பேர் சேர்ந்த மாதிரி அஞ்சாம் இடத்துல போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வரும்போது அலி கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நம்ம வந்து அந்த மாதிரி அலிகளுக்கு தானம் செய்தால் நமக்கு அந்த கிரகங்களோட அந்த இது வந்து குறையும், நெகட்டிவ் தன்மை குறையும். அதே மாதிரி பரிகாரம்லாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அடிப்படை ஒரு ஒரு கிரகத்துக்குரிய பொருள்கள் என்னென்ன, பூ என்னென்ன, தானியம் என்னென்ன, இதெல்லாம் தெரிஞ்சாதான் வந்து நீங்க வந்து பரிகாரத்தை தெளிவா சொல்ல முடியும். அதனால இப்பயே எடுத்து வச்சுக்கணும். நவக்கிரகங்களுக்குன்னு ஒரு தானியங்கள் இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கணும். இப்ப சூரியனுக்கு என்ன தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
கோதுமையா சார்?
கோதுமைமா, ஓகே. சந்திரனுக்கு
நெல்லு சார், அரிசி.
நெல்லுன்னு எடுத்துக்கோங்க. அரிசி ஓகே, நெல்லுன்னு எடுத்துக்கோங்க. தானியம்னு இருக்கும்போது அந்த நெல் எடுத்துக்கோங்க. ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும். செவ்வாய்க்கு செவ்வாய்க்கு துவரை, துவரம் பருப்புன்னு போடுறோம்ல சாம்பாருக்கு துவரை. இதெல்லாம் மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கணும். நான் உங்களுக்கு இதை அனுப்பிட்டேன், அப்படியே படிச்சீங்கன்னு விடக்கூடாதுல்ல, அதனால நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். புதனுக்கு பச்சை பயிறு, குருவுக்கு வந்து
கொ- கடலை.
நம்ம கொண்டை கடலை, கொண்டை கடலை, ம் கடலை சென்ட்ரலாக இருந்தால் கூட நம்ம கொண்டை கடலை, மூக்கு கடலைம்பாங்க, சுண்டல் செய்யறதுக்கு பயன்படுத்தல அந்த கொண்டை கடலை யூஸ் பண்ணிக்கலாம் குருவுக்கு. சுக்கிரனுக்கு மொச்சை, மொச்சை கொட்டை. இதை அனுப்பியிருக்கேன்னா இது எதுனா நான் உங்களுக்கு அனுப்பிட்டேன், நீங்கள் பார்த்து படிச்சிங்கன்னு விட்டுறக்கூடாதுல்ல, நான் சொல்லணும், சொல்லி உங்களுக்கு சில விஷயங்கள் புரியணும். பொதுவாக சனிக்கு எள்ளு எல்லாருக்குமே தெரியும், ஆஹ் சனி பகவானுக்கு எள்ளுங்கிறது தெரியும். ராகுக்கு வந்து உளுந்து, உளுந்துலேயே கருப்பு உளுந்துன்னு கரெக்டாக சொல்லுவாங்க. உளுந்தே கருப்பாக தான் இருக்கும். இப்போ ஏதோ கலர் கலராக போடுறாங்க போட்டுருக்கு, தெரியல. சொல்லுங்க.
இல்ல சார், அது க- தோல் எடுத்துட்டா வெள்ளையா இருக்கும்ல சார், அதனால அது கருப்பு.
தோல் எடுத்தது இல்லை, கருப்பு இருந்தால் தான். ஏன்னா அந்த ராகுவோட கலர் அது பியூர் டார்க்காக இருக்காது, அது கொஞ்சம் கலர் மாறி இருக்கும் பாருங்க.
அதான்.
அந்த கருப்பு எப்படி இருக்கும்?
சரி.
உளுந்தோட கருப்பு எப்படி இருக்கும் மேடம்? கொஞ்சம் மாறி தானே இருக்கும், கொஞ்சம் ப்ரௌனிஷோ அந்த ப்ளூவோ ஓரியன்டா இருக்கும்.
ஆமாங்க சார்.
அதுதான் அதுதான் அதனாலதான் அது ராகு.
கிரீனிஷ் இருக்கிற மாதிரி இருக்கும் சார்.
நம்ம கரெக்டா இன்னும் சொல்ல போனோம்னா பழைய காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் ஃபிலிம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க சார்.
பிளாக் அண்ட் ஒயிட்டா இருக்காது, அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேடோவா இருக்கிற மாதிரி தெரியும் பார்த்தீங்கன்னா. அந்த உளுந்து தான், தோல் எடுத்த உளுந்து கிடையாது. ஓகே. அப்புறம் கேதுக்கு வந்து கொள்ளு, குதிரை திங்கிற கொள், கொள்ளு சட்னி. நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பதான் யாராவது உங்களை நாடி வர்றவங்களுக்கு நீங்க ஒரு ஆலோசனை சொல்லலாம். கோயிலுக்கு போறீங்களா, இதை வச்சு போடுங்க. சந்திரன் சரியா இல்லையா, சந்திரன் நெகட்டிவ்ல இருக்கா, நெல்லை வாங்கி அப்படியே இடிச்சு போடுங்க, அரிசி இடிச்சு போடுங்க. கேது ரொம்ப தொல்லை பண்ணுதா, பரவாயில்ல, அதை என்ன பண்ணணும்னா கொள்ளு வாங்கி கொஞ்சம் அப்படியே நசுக்கி தூர போடுங்க அப்படின்னு இதெல்லாம் சொல்றதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் சொல்ல முடியும். இந்த தானியங்களை நல்லதுக்கும் பயன்படுத்திக்கலாம், நெகட்டிவ்க்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த சக்தியை நம்மளை கூட்டிக்கிறதுக்காக இப்போ கோதுமை, சூரியனோட பவர் நமக்கு தேவைப்படுதுன்னா கோதுமையை வாங்கி பாக்கெட்ல வச்சுங்க போங்க அப்படின்னு சொல்லலாம். சூரியனால தொல்லை வரும்போது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோதுமையை நல்லா வச்சு ஒரு நசுக்கி தூர தூக்கி போடுங்கன்னு சொல்லலாம். இது ரெண்டுத்துக்கும் பயன்பெறும். இது என்னன்னத்துக்கு நான் ஒரு இதுவா அதுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க சொல்லவே முடியாது. அதனால இது வந்து சின்ன சாதாரண விஷயம். தமிழகத்தை பொறுத்தவரையில நவதானியங்கிறது ஒரு சாதாரண விஷயம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பூ, சூரியனுக்கு வந்து பிஜேபியை ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரியனுக்கு பிஜேபியை ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்க இந்தியாவில் தாமரை பூல்ல, அதனால சூரியன்னா தாமரை, அதுக்கு உகந்த பூ. சூரிய பகவான் கோயிலுக்கு போனோம்னா தாமரை பூ வாங்கி அங்கே வச்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். ஓகேவா? சந்திரனுக்கு வந்து அல்லிப்பூ, அல்லிப்பூவில் வந்து வெள்ளை அல்லி, சிவப்பு அல்லின்னு இருக்கு. இதுல வெள்ளை அல்லி தான் சந்திரனுக்கு உரிய. சந்திரனாலே வெள்ளை தானே, அதனால வெள்ளை அல்லி வச்சுக்கணும். கேது வரும்போது சிவப்பு அல்லியா வந்துடும், அதுக்கு தான் கேட்குறோம். இப்ப நான் சொல்றது பூக்களை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். செந்தாமரை, தாமரை, அது வந்து வெண்தாமரை தனியா இருக்கும். அதனால அதனாலதான் செந்தாமரை சூரியனுக்குன்னு சொல்லுவாங்க. வெண்தாமரை வந்து சுக்கிரனுக்கு வந்துடும். அதனால ஸ்ட்ரைட்டா எடுத்துக்கூடிய சூரியன்னா செந்தா சிவப்பு தாமரை, சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை அல்லி, சிவப்பு அல்லி கிடையாது, வெள்ளை அல்லி. ஓகே. அடுத்தது செவ்வாய் அப்படின்னு வரும்போது செண்பகம், சண்பகமா செண்பகமா, அது என்ன பூ? செண்பக பூ. எப்பவும் கையால எழுதி வச்சுங்க, அப்பப்ப செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா உனக்கு நான் அனுப்பிட்டேன், இருந்தாலும் இதை சொல்லாம போகக்கூடாது.
சார் செவ்வாய்க்கு வந்து செவ்வரளி போடுவாங்களா சார்?
புதன்
இல்லையா?
அது அதை விட இதுதான் ரொம்ப ஆப்டான மலர், அதையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
Okay sir.
ம் சிவப்பா இருக்குல்ல அரளிப்பூ, அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இங்கே வந்து நம்ம கரெக்டாக செண்பகம் பூவை ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுவாங்க, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். செவ்வரளியும் ஓகே தான், பட் செண்பகம் தான் ஸ்ட்ரைட்டாக சொல்லியிருக்கும் பழைய நூல்களில். அடுத்தது புதனுக்கு வந்து வெண் காந்தல், ரெண்டு இருக்கு. காந்தல் மலர்ல செங்காந்தல் இருக்கு, வெண்காந்தல் இருக்கு. புதனுக்கு வந்து வெண்காந்தல், இது பரவாயில்ல, ஞாபகம் வச்சிருக்கீங்க, சந்தோஷம். யூஸ் பண்ணிக்கலாமா? செவ்வாய் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகே. குருவுக்கு வந்து முல்லை, அதாவது செங்காந்தல் அப்படிங்கிறது தமிழகத்தோட அடையாள மலர், தமிழகத்தோட சின்னம் பூ, தமிழகத்தோட மலர் வந்து செங்காந்தல். அதாவது பெண்களோட கை விரல் இருக்கு இல்லையா, அந்த கை விரல் வந்து பாத்தீங்கன்னா அந்த செம்பருத்தி பூ மாதிரியே தனித்தனியா பெண்களோட லேடிஸ் ஃபிங்கர் மாதிரி செக்கச்செவேர்னு மஞ்சளும் சிவப்பும் கலந்த மாதிரி இருக்கும். அதனால அதுக்கு செங்காந்தல் அப்படின்னு பேரு. பெண்களோட விரலுக்கு வந்து அதை ஒப்பிடுவாங்க, கைக்கும் விரலுக்கும். வெண்காந்தல்ங்கிறது அதுலயே வெண்மையா இருக்கும், அவ்வளவுதான். புதனுக்கு வந்து வெண்காந்தல். ஓகே. குருவுக்கு வந்து முல்லை. முல்லை பூ தான் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா, முல்லை தெரியும் இல்லையா. அடுத்தது சுக்கிரன். சூரியனுக்கு வந்து சிவப்பு தாமரை, சுக்கிரனுக்கு வந்து வெள்ளை தாமரை, வெண் தாமரை. சனிக்கு வந்து கருங்குவளை. சரி, கருப்புங்கிறத ஞாபகம் வச்சு குவளை மலர்னு இருக்கு. குவளை மலருங்கிறது வந்து அது கிட்டத்தட்ட அந்த அல்லி தாமரை மாதிரி தான் இருக்கும். அதுல க கருங்குவளைங்கிறது கொஞ்சம் நீல கலரா இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல. பூ வந்து கபிலர்னு ஒரு தமிழ்ல புலவர் இருந்தார், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கபிலர், ஆமா சார்.
ம், குறிஞ்சி பாட்டு பாடி வல்லவர்.
ஸ்கூல்ல படிக்கும்போது.
ஆஹ் தொண்ணூத்தி ஒன்பது பூ ஒரே பாட்டுல பாடியிருப்பார் அவரு. சனி வந்து கருங்குவளை, ராகுக்கு வந்து மந்தாரை. ஓகே, இப்ப அடுத்தது பாருங்க, நவக்கிரகத்துல அதே மாதிரி மெட்டல்ஸ் இருக்கு. கிரகங்கள் ராசிகளுக்கு தேவையான மெட்டல்ஸ் அப்படியே நீங்க எடுத்துக்கலாம். ஒரு ராசியை பார்க்கும்போது இந்த ராசி சூரியனோட ராசியா, அது சந்திரனோட ராசியா, செவ்வாயோட ராசியா அப்படின்னு எடுக்கிறீங்கல்ல, பாருங்க ராசி எடுத்துக்கோங்க. சூரியனுக்கு வந்து என்ன மெட்டல் ஸ்டோன் எல்லாம் போடுவாங்கல்ல, அதிர்ஷ்டக்கல் என்ன போடலாம்?
மாணிக்கம் சார்.
ம் இங்கிலீஷ்ல ரூபியா? Metal copper,
தா- தா- தாமிரம். ஆனா இங்கிலீஷ்ல வந்து copper copper Okay.
copper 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 copper. Okay. சந்திரனுக்கு இதுலேருந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், மாணிக்கம்னு யாருடைய பேராவது வந்ததுன்னா அவங்களுக்கு வந்து சூரியனோட அந்த பெயர் வந்து சூரியனை குறிக்கும்னு தெரிஞ்சுக்கணும்.